ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா tenth standard மேக்ஸ்ல பயிற்சி எயிட் பாயிண்ட் ஃபோர்ல tenth sum தான் பார்க்க போறோம். நம்ம சேனல்ல வந்து tenth standard பசங்களுக்காகவே five mark important question ஒரு சீரிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து இந்த இயர்ல இருந்து ஃபுல்லாகவே போய்கிட்டு தான் இருக்குது. அந்த சீரிஸ் மட்டும் தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா ஜஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பிளேலிஸ்ட்டை போய் செக் பண்ணுங்க. உங்கள் லைஃபுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்குள்ள வீடியோ என்னதுன்னா பயிற்சி எட்டு புள்ளி நாலு tenth sum. ஓகேவா? இது கொஸ்டினை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப குழப்பமா இருக்கும். நான் வந்து சிம்பிளாக சொல்லியிருக்கேன் பாருங்களேன். ஒருவருக்கு மின்சார ஒப்பந்தம் கிடைப்பதற்கான நிகழ்தகவு மூணு பை அஞ்சு மற்றும் குழாய்கள் பொருத்துவதற்கான ஒப்பந்தம் கிடைக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு அஞ்சு பை எட்டு. மேலும் குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு ஒப்பந்தம் கிடைப்பதற்கான நிகழ்தகவு அஞ்சு பை ஏழு எனில் இரண்டு ஒப்பந்தங்களும் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு அப்போ எத்தனை இது கொடுத்துருக்காங்க? முதல் மின்சாரம் ஒன்று கொடுத்துருக்காங்க, குழாய்கள் ஒன்று கொடுத்துருக்காங்களா? அப்போ ஏயும் பியும் கொடுத்துருக்காங்க. சரியா? அப்போ ஏயும் பியும் கொடுத்துட்டு இந்த கிடைப்பது கிடைக்கப்படாது அப்படி கொடுத்துட்டாங்கன்னா நம்மளுக்கு எது வரும்னா நிகழ்தகவு கூட்டல் தேற்றம் வரும். புரிஞ்சா? நிகழ்தகவு கூட்டல் தேற்றத்தின்படி P of A சேர்ப்பு B is equal to P of A plus P of B minus P of A வெட்டு B அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? முதல் இதை பாருங்களேன். ஒருவருக்கு மின்சார ஒப்பந்தம் கிடைப்பதற்கான நிகழ்தகவு கிடைச்சிருச்சு. சரியா? அப்ப மின்சார ஒப்பந்தம் கிடைக்கும் நிகழ்ச்சி என்னது? ஏ என்க. ஓகேவா? அப்ப நம்மளுக்கு அதோட நிகழ்தகவு என்ன? மூணு பை அஞ்சு தானே? அப்ப இது நம்மளுக்கு டைரக்டா கொடுத்துட்டாங்க. P of A equal to மூணு பை அஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க. புரிஞ்சா? இப்ப ரெண்டாவது பாருங்களேன். குழாய்கள் பொருத்துவதற்கான ஒப்பந்தம் கிடைக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு நெகட்டிவ்ல வந்திருக்கு, கிடைக்கல அப்படின்னு வந்திருக்கு. அப்போ நம்ம குழாய்கள் ஒப்பந்தம் கிடைக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு பி பார் என்கன்னு வச்சுக்கணும். ஓகேவா? பி பார் என்ன வச்சுக்கணும். இப்போ நம்மளுக்கு பி பார் தான் கொடுத்துருக்காங்க. அப்ப பி ஆஃப் பி பார் எவ்வளோ? அஞ்சு பை எட்டு. அஞ்சு பை எட்டு. ஆனால் நம்மளுக்கு பாருங்களேன், இப்போ நம்ம பி ஆஃப் ஏ டைரக்டாக கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்மளுக்கு பி ஆஃப் பி தானே வேணும். ஆனால் நம்மளுக்கு கண்டுபிடிச்ச என்னது? பி ஆஃப் பி பார் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா பி ஆஃப் பி கண்டுபிடிக்கணும். பி ஆஃப் பிக்கு ஃபார்முலா என்னதுன்னா one minus P of B bar. இதுதான் ஃபார்முலா. புரிஞ்சா? இதுக்காக தான் உங்களுக்கு வந்து இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ ஒன்று மைனஸ் பி ஆஃப் பி பாரோட வேல்யூ என்னது? அஞ்சு பை எட்டு. இதுக்கு மீச்சி மாடுங்க. மீச்சி மாடு என்ன வரும்? எட்டு வரும். ஓர் எட்டா எட்டு, ஓரஞ்சா அஞ்சு. அப்போ எத்தனை வரும்? மூணு பை எட்டு. இது என்னது? பி ஆஃப் பியோட வேல்யூ. முடிஞ்சா? இப்போ நம்மளுக்கு அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க.
மேலும் குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு ஒப்பந்தம் கிடைப்பதற்கு, அதாவது ரெண்டு ஒப்பந்தம் இருக்கு, அது ஏதாவது ஒரு ஒப்பந்தம் கிடைப்பது நிகழ்தகவு அப்படின்னா நம்மளுக்கு ஏ சேர்ப்பு பி ரெண்டுமே கிடைச்சாதான் அது வந்து ஏ வெட்டு பி. புரிஞ்சா? ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் புரிஞ்சா? ரெண்டுமே கிடைக்கணும்னா மட்டும்தான் ஏபி, அதாவது ஏல இருக்கணும் பில இருக்கணும்னா தான் ஏ வெட்டு பி. ஓகேவா? இதே அவங்க என்ன சொல்றாங்கன்னா குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு ஒப்பந்தம் ஏதாவது ஒன்று கொடுங்கடா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பி ஆஃப் ஏ சேர்ப்பு பி எத்தனை? அஞ்சு பை ஏழு. எனில் இரண்டு ஒப்பந்தங்களும் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னங்க? ரெண்டு ஒப்பந்தம் என்னது? ஏயும் கிடைக்கணும் பியும் கிடைக்கணும். அப்ப ஏ வெட்டு பி தான் நம்மளுக்கு வந்து என்ன கேட்டிருக்காங்க, கொஸ்டின்ல கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? இப்போ நம்ம நிகழ்தகவு கூட்டத்தின்படி இந்த ஃபார்முலாவை எழுதியாச்சு. பி ஆஃப் ஏ சேர்ப்பு B is equal to P of A plus P of B minus P of A வெட்டு பி. ஓகேவா? இப்போ பி ஆஃப் ஏ சேர்ப்பு பியோட வேல்யூ என்னது? அஞ்சு பை ஏழு is equal to P of ஏவோட வேல்யூ என்னது? மூணு பை அஞ்சு பிளஸ் பி ஆஃப் பியோட வேல்யூ என்னது? பி ஆஃப் பியோட வேல்யூ எத்தனை? மூணு பை எட்டு. நம்மளுக்கு கண்டுபிடிக்கிறது தான் பி ஆஃப் ஏ வெட்டு பி. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? நம்மளுக்கு எது கண்டுபிடிக்கணும்? இதுதானே கண்டுபிடிக்கணும். இப்போ அது பிளஸ்ல இருக்கா மைனஸ்ல இருக்கா? அது மைனஸ்ல இருக்கு. அப்போ அது இந்த பக்கம் கொண்டு வந்தோம்னா பிளஸ் ஆயிரும். அப்போ இந்த பக்கம் உள்ள வேல்யூ அங்கிட்டு கொண்டு போனால் என்ன ஆகும்? மைனஸாக மாறும். அப்போ பி ஆஃப் ஏ வெட்டு பி is equal to அந்த பக்கம் உள்ள முதல்ல எழுதிக்கோங்க, மூணு பை அஞ்சு ப்ளஸ் மூணு பை எட்டு மைனஸ் அஞ்சு பை ஏழு. ஓகேவா? இப்போ முதல் இந்த ரெண்டு ப்ளஸ்ல இருக்குல்ல, முதல் இந்த ரெண்டுக்கு முடிக்கலாம். ஓகேவா? இந்த ரெண்டுக்கு முடிச்சா என்ன வரும்? மீச்சி மரத்து என்ன வரும்? என்னஞ்சா நாற்பது வரும். இப்போ என்னங்க நாற்பதுனா இப்போ இது எங்கிட்டு பெருக்குங்க, இது எங்கிட்டு பெருக்குங்க. எம் மூணு எத்தனை? இருபத்தி நாலு. ஐ மூணா பதினஞ்சு மைனஸ் அஞ்சு பை ஏழு. அப்போ ஆன்சர் என்ன வரும்? இருபத்தி நாலு பதினஞ்சு எத்தனை வரும்? முப்பத்தி ஒம்பது வரும். முப்பத்தி ஒம்பது பை நாற்பது மைனஸ் அஞ்சு பை ஏழு. ஓகேவா? இப்போ இந்த ரெண்டுக்கு மீச்சிமா எடுக்கணுமா? மீச்சிமா எடுத்து என்ன வரும்? நாற்பது ஏழாயிரம் பெருக்குனா எத்தனை வரும்? இரநூத்தி எண்பது வரும். ஓகேவா? நாற்பது ஏழாயிரம் பெருக்குனா இரநூத்தி எண்பது, இது மீச்சிமா. ஓகேவா? இப்போ இங்கிட்டு உள்ளதை இங்கிட்டு பெருக்குங்க, இங்கிட்டு உள்ளதை இங்கிட்டு பெருக்குங்க. முப்பத்தொம்பது ஏழாயிரம் பெருக்குனா வரும்? மூவாயிரத்து இரநூத்தி பத்து ஒம்பத்தி அறுபத்தி மூணு. அப்போ இரநூத்தி எழுபத்தி மூணு, இரநூத்தி எழுபத்தி மூணு மைனஸ் நாற்பது அஞ்சால பெருக்குனா இரநூறு. அப்போ ஆன்சர் என்ன வரும்? எழுபத்தி மூணு பை இரநூத்தி எண்பது. இது எதோட ஆன்சரு? பி ஆஃப் ஏ வெட்டு பி. அதோட நிகழ்தகவு என்னது? எழுபத்தி மூணு பை இரநூத்தி எண்பது. இவ்வளோதாங்க அந்த கொஷினோட ஆன்சரு. ஆனால் கொஷினை படிக்கும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்த மாதிரி இருக்கும். ஒன்றுமே கிடையாது. இந்த சென்டென்ஸ்லாம் நீங்கள் எழுதுறதான், உங்களுக்கு என்ன தோணுதோ அதை எழுதுங்க. அவங்களுக்கு தேவை உள்ள உள்ள கணக்கு வந்து கரெக்டாக இருக்கணும். இந்த ஃபார்ம்லாம் மெயினாக இருக்கணும்.
இந்த ஃபார்முலாக்கு பப்ளிக்ல ஒன் மார்க் வந்து கன்ஃபார்ம் கொடுப்பாங்க. இந்த கொஸ்டின் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி புரியலை அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான் guys. Thank you for வாட்சிங். Thank you.